Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் கடந்த ஆண்டு பெய்த கனமழையால் சேதமான நெல்லை கால்வாயின் தடுப்பு சுவரை அமைத்திட பொதுமக்கள் அதிரடியான கோரிக்கை விடுத்ததன் பேரில் இருபத்தி ஏழாவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் உலகநாதனின் அதிரடி நடவடிக்கையால் சுமார் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய தடுப்பு சுவர் பணி துவங்கியது. பொதுமக்கள் இருபத்தி ஏழாவது திமுக மாமன்ற உறுப்பினர் உலகநாதனுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். மாமன்ற உறுப்பினரின் அதிரடி நடவடிக்கை குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை டவுன் பகுதியில் அமைந்துள்ள நெல்லை கால்வாயின் தடுப்பு சுவர் கடந்த ஆண்டு பெய்த கனமழையினால் சேதமடைந்தது. இதனால் அவ்வப்போது சிறு விபத்துகள் ஏற்பட்டது. உடனடியாக புதிய தடுப்பு சுவரை அமைத்திட கோரி அப்பகுதி இஸ்லாமியர்கள், பொதுமக்கள் மாமன்ற உறுப்பினர் உலகநாதனிற்கு அதிரடியான கோரிக்கை விடுத்தனர். இதன் அடிப்படையில் இருபத்தி ஏழாவது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் உலகநாதன் மாநகராட்சி ஆணையரை சந்தித்து அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி சுமார் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய தடுப்பு சுவர் அமைப்பதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த புதிய தடுப்பு சுவர் கட்டுவதற்கான பூமி பூஜை பணிகள் நடைபெற்றது. கல்லணை தெரு ஜமாத் நிர்வாகிகள் மற்றும் நெல்லை மண்டல உதவி பொறியாளர் தன்ராஜ் ஆகியோரின் முன்னிலையில் இந்த பூர்வாங்க பூமி பூஜை பணியானது நடைபெற்றது. இதில் இருபத்தி ஏழாவது வார்டு திமுக கவுன்சிலர் உலகநாதன் கலந்து கொண்டு தடுப்பு சுவர் கட்டுவதற்கான பூமி பூஜையை துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை பகுதி திமுக தலைவர் கே என் சுப்பையா, வட்ட பிரதிநிதி நாதன் ராஜா, திமுக தொழிற்சங்கம் முருகு கண்ணன், அப்துல் காதர், சுல்தான், ரபிக் ராஜா, நாசர், சாதிக், காதர், ஆசாத் அலி, மோதி ஹசன், சத்யாசாமி, ஒப்பந்தக்காரர் ஹரிபிரசாத் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஒப்பந்தக்காரர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளோடு மாமன்ற உறுப்பினர் உலகநாதன் தீவிர ஆலோசனை மேற்கொண்டு அதிவிரைவாக பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தடுப்பு சுவரை அமைத்திட வேண்டும், மேலும் கால்வாயில் குப்பைகள் கொட்டுவதை தடுப்பதற்கு சிறப்பு வழிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது குறித்தான ஆலோசனையை மேற்கொண்டார். மாமன்ற உறுப்பினர் உலகநாதனின் இந்த அதிரடி செயல் அப்பகுதி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையும் பாராட்டையும் பெற்று வருகிறது. பொதுமக்கள் மாமன்ற உறுப்பினருக்கு நன்றி இதனை தெரிவித்து வருகின்றனர்.